வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க. சித்திரை மாதம் பிறந்துட்டாவே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு கிரக பயிற்சி ஏற்படும். இந்த கிரக பயிற்சினால நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வர இருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். கும்ப ராசி அப்படிங்கிறது அந்த குடம் போன்ற ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி சின்னம் தான் உங்களுது. ஏன்னா குடத்துக்குள்ளே நம்ம ஏதாவது இருக்கா அப்படின்னா அது கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். அது குடத்துக்குள்ளே தண்ணி இருக்கா, உள்ளே என்ன பொருள் இருக்குது அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா தான் அந்த குடத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மாதிரி தான் இந்த கும்பராசி அன்பர்கிட்ட கொஞ்ச நாள் பழகுனாதான் அவங்களுடைய மனதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். ஆனால் இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே வந்து வெளிப்படையாக அதிகம் பேச மாட்டாங்க. மனதுக்குள்ளே நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை போட்டு புழுங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிரித்து எல்லாருக்கிட்டையும் கலகலப்பாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனதில் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்க ஒரு கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் சாதகமாக அமைந்திருக்கா? இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த கடவுளை வழிபட்டால் நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பாருங்கள், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசி அன்பர்கிட்ட உங்களுக்கு பிடித்த குணம் எது, பிடிக்காத குணம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒவ்வொரு விதத்துலேயும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல பலன்கள் பல கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில், வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கூட கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிக அளவு இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டாம், குறைவாக முதலீடு செய்யுங்க, நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது, நகை வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், குறிப்பாக உங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
இனி வருகின்ற ஆண்டில் நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்குது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. அதனால் சுபகாரியம் ஒன்று இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்தடுத்து சுபகாரியங்களும் உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான உறவுக்கிட்ட இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும் இருக்குன்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி நல்ல ஒரு உயர்வாக வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சமுதாயத்தில் கூட ஒரு மதிப்பு உள்ள ஒரு நபராக இனி இந்த கும்பராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்களில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க இந்த டைமு தனியாக விலகி தொழிலை தொடங்குவீங்க. அதெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான லாபம், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால, அதுவும் ராகு அங்கேருந்து அமர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு அசுர வளர்ச்சியை இந்த கும்பராசி அன்பர்கள் பெற போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி ரொம்ப கெத்தாக திறமையாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி வருகின்ற ஆண்டில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வருகின்ற பன்னிரெண்டு மாதமே உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இப்படி பல பயிற்சிகள் நடைபெற இருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஆண்டாதான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கி ஏதாவது இருந்ததுன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க, ஆனால் வரன் கரெக்டாக அமையவே இல்லை, சின்ன சின்ன தடைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் மறுமணத்திற்காக முயற்சி பண்ணுவீங்க, அதெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். காதல் வலையில் வயப்பட்டவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் சம்மந்தம் வாங்கணும், அனுமதி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேற்று மொழி பேசுகிறவங்களால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அவங்க மூலிமா கூட ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் இறங்கிய ஒவ்வொரு காரியமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு இருந்த கடந்த ஆண்டில் இருந்த அந்த மருத்துவ செலவு உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு தொலைதூர பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்கூட்டியே நீங்கள் கிளம்பி போகிறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணையுடன் பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசணும். தடிமனான வார்த்தைகளையோ அல்லது தவறுதலான வார்த்தைகளையோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா வயிறு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிக தண்ணீர் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பண வரவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதனால் வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பண வரவில் ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் குறையும். சனிக்கிழமையில போய் இந்த கும்பராசி அன்பர்கள் நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமையில சனீஸ்வரரை வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அதனால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானையும் நரசிம்மரையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். பண வரவில் இருக்கிற தடைகள் எல்லாமே குறையும். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியாகிறதுக்கு நரசிம்மரையும் சனீஸ்வரரையும் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். கும்பராசியில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய நம்பிக்கை இந்த ஆண்டில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே நம்ம இதில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் உங்ககிட்ட வந்து சமாதானம் பேசுவாங்க. இழுபறியாக இருந்த ஒரு வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் எடுத்து செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய பார்வை மே பதினொன்று வரை எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் உண்டாகுவதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். பணியிடத்தில் கூட இது வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதலே இதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா கேது பகவான், ராகு பகவான் என கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மறைமுகமாக சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக நீங்கள் இனிமேல் வலம் வர போகிறீங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுனா வரைக்கும் ஒரு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏளனமாக பார்த்துருப்பாங்க. அவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வம்பு வழக்கு இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய செல்வாக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அடுத்து வருகின்ற பனிரெண்டு மாதமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.